ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60.
நான் இதில் வச்சுட்டேன்.
இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம்.
8 ஓட்டை ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
இங்கே பாருங்கள், 4 வந்து பிரெஸ்ட் பீஸ் சிக்கன் பிரெஸ்ட் பீஸ் கடையில் வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து நடுவில் வந்து நிறையா வந்து கத்திரில் வந்து ஸ்லிட்டு கொடுத்துருக்கேன் மசாலா இறங்கிறதுக்கு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்துடலாம். இப்போ ஒரு 3/4 பழம் லைம் எடுத்திருக்கேன், எலுமிச்சம்பழம். அந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். அது கூட வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கலாம்.
எலுமிச்சம்பழம் ஜூஸை வந்து அதில் சேர்த்துக்கலாம்.
இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீஸ் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் தடவி விட்டுக்கலாம்.
லைம் ஜூஸ் எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன்.
அப்போ தான் அந்த புளிப்பு உப்புலாம் அதில் ஏறும்போது சிக்கன் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்படி செய்கிறோம்.
இப்போ இதில் லைம் ஜூஸை லைமும் கலந்துட்டு சால்ட்டும் லைம்
ரெண்டு பக்கமும் அந்த தண்ணியை லைம் ஜூஸை தடவிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டு இப்போ மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம்.
இதில் நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி மேலே
காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூனில், நார்மல் டீஸ்பூன் தான்.
ரெண்டு பக்கமும் திருப்பி
அப்புறம் வந்து சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன், chicken 65 masala powder 2 teaspoon, chicken masala powder ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் ரெட் கலர் போட்டுக்கலாம். வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சிக்கன் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன், பெப்பர் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன். அதுலேயும் கொஞ்சம் சால்ட் இருக்குது, பார்த்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் புதினா கொத்தமல்லி ஒரு பச்சை மிளகா வச்சு அரைச்ச பேஸ்ட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கனில் ஊற வச்சுருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இல்லை 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டுக்கலாம். ஸ்பூனாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூனாக இருந்தால். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த உப்பு லைம் ஜூஸ் போட்டு மேரினேட் பண்ண சிக்கனில் பீஸில் இந்த மசாலாவெல்லாம் நம்ம தடவிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா தடவி விடலாம். மசாலா நல்லா உள்ளே ஏறுற மாதிரி. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஓரளவுக்கு மீடியமான காரம் நாங்கள் சாப்பிடுவோம். நீங்கள் வேணும்னா குறைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே தடவியாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் நம்ம ஒரு 1 ஹவர் எக்ஸ்ட்ரா கூட ஊறினாலும் பரவாயில்ல, ஃப்ரீசரில் வேண்டாம், நார்மல் இதில் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க.
ஓவர் நைட் கூட வைக்கலாம், தப்பு இல்லை. இப்போதைக்கு நான் ஆஃப் அன் ஹவர் வைக்கிறேன். இப்போ மீதி உள்ள மசாலாவில் வந்து நான் ஒரு பொட்டேட்டோ எடுத்து கட் பண்ணி அந்த மசாலாவை பெரட்டிக்க போகிறேன். அதுவும் இல்லாமல் அந்த தந்தூரி மசாலா இன்னும் நம்ம எடுத்த பிறகு கொஞ்சம் மீதமாகும், அது கூட இதை சேர்த்து நான் பெரட்டி வச்சுக்க போகிறேன். வச்சுட்டேன். இப்போ நம்ம எடுத்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சுடுவோம். இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஓடிஜியை 20 மினிட்ஸ் ஹீட் பண்ணியிருக்கேன். ஹீட் ஆகிட்டுருக்கு. இதில் அந்த பீஸை எடுத்து நம்ம இந்த ட்ரேயில் வச்சுட்டு கீழே ட்ரேயில் ஒரு பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், எண்ணெயில் ஆகாமல் இருக்கிறதுக்கு. எடுத்து நம்ம ஓடிஜி 20 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். உங்கள் ஓடிஜி அவன் எப்படியோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்து நம்ம ஓடிஜியில் வச்சிடலாம். நான் ஒரு 40 மினிட்ஸ் கிட்டே வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நான் டேர்ன் பண்ணி இடையில பார்த்து திருப்பி போடுவேன். இப்போ எடுத்தாச்சு. சிக்கன் தந்தூரி ரெடி ஆயிடுச்சு. நான் அது கூட கேப்சிகமும் சேர்த்து அந்த மசாலாவில் கிரில் மாதிரி பண்ணியிருக்கேன். பொட்டேட்டோவும் கேப்சிகமும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக நம்ம வீட்லேயே வந்து கடையில் வாங்கி சாப்பிடலாம். ரொம்ப அழகாக அருமையாக ஹைஜீனிக்காக நம்ம செய்து நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் தந்தூரி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் கொடுங்க. இன்னொரு விலாகில் சந்திக்கிறேன்.